நற்பவி நற்பவி நற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
ஏவிடி பார்சல் சர்வீஸ்ல மலையை தூக்கிட்டு போற மாதிரி போஸ்ட் கொடுப்பாரு அவருங்களாண்ணா?
ஏன் இதுக்கு முன்னால ஆஞ்சநேயரை நீ வேற எங்கேயுமே பார்த்தது இல்லையா?
நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் நயினாதீவு நாகபூசணி தாயின் திருவிழா ஆரம்பமாக உள்ளது. எனக்கு மிகவும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம் தானே?
I am happy.
Okay okay.
I am happy.
அம்மா நாகபூசணி தாயை பற்றி சொல்வது என்றால் கடலளவு சொல்லிக்கொண்டே போகலாம். அவாவின் வரலாறு மிகவும் அற்புதமானது. சப்த தீவான 7 தீவில் ஒன்றுதான் நயினாதீவு ஆகும். இத்தலம் 8000க்கு மேல் பழமை வாய்ந்ததாக வரலாறு கூறுகிறது. கருவறையில் சீறும் 5 தலை நாகசிலை இருக்கிறது. இந்த தீவுக்கு கௌதம புத்தர் வருகை தந்ததாகவும் அதனால் இங்கு விகாரை இருப்பதாகவும் சொல்லுகிறார்கள். இந்திரன் தன் நாகசாபத்திலிருந்து விடுபட இந்திரனால் அமைக்கப்பட்ட ஆலயம் என்றும் புராணம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, 64 சக்தி பீடத்தில் முதன்மை பெற்ற ஆலயத்தில் ஒன்றானது எங்கள் தாயின் ஆலயம். அம்மாவின் ஆலயம் கடலால் சூழப்பட்டு இருக்கும் காட்சி மிகவும் அழகானது. அம்மாவின் வரலாறை சிற்பங்களாகவும் எழுத்தாகவும் ஆலடி அம்மன் ஆலயத்தில் மிகவும் அழகாக செதுக்கப்பட்டு இருப்பதை பார்த்திருப்பீர்கள். பார்க்காதவர்கள் போகும்போது பார்க்கவும். போர்த்துகேயர் கத்தோலிக்க மதத்தை பரப்ப அடிச்ச கூத்தோ பல. விட்டாளா தாய் நாகமாக சீறி படமெடுத்தது மட்டுமல்ல, தன் ஆலயத்தை அழித்தவர்களை தன்னையே அடிபணிந்து வணங்க வைத்தவாதானே புவனேஸ்வரி. அவாவின் திருவிழா 15 நாளும் கொண்டாட்டம்தான். கைலாயநாதர் குருக்கள் பரம்பரையே சுமார் 254 ஆண்டு காலமாக மிகவும் அழகாகவும் முறையாகவும் பக்தி சிரத்தையுடன் நடத்தி வருகிறார்கள். இந்த ஆலய தலைமரம் வன்னி மரமாகும். இங்கு ஒவ்வொரு திருவிழாவுக்கும் நாகங்கள் கட்டாயம் வருவது உண்மை. அது மட்டுமல்ல, கருடன் வந்து வட்டமிடும் காட்சியையும் பார்க்கலாம். இந்த ஆலயத்தில் 3 தேர் இழுக்கப்படும் வழக்கம் உண்டு. முதல் ஐங்கரனான மூத்த மகனின் தேரும்
தந்தனத்தாம் என்று சொல்ல வருகிறார் ஐங்கரன் வருகிறார்.
பல ஆசிகளை அள்ளித்தர வருகிறார். ஆனைமுகன் வருகிறார். தந்தனதாம் என்று சொல்ல வருகிறார். ஐங்கரன் வருகிறார். பல ஆசிகளை அள்ளித்தர வருகிறார். ஆனைமுகன் வருகிறார்.
பின் முருகன் வள்ளி தெய்வானையுடனும்
அரோகரா என்றதும் வருகிறார்.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
கந்தன் வருகிறார். நீங்கள் கேட்கும் வரம் தர போகிறார். கந்தன் போகிறார். அரோகரா என்றதும் வருகிறார். கந்தன் வருகிறார். நீங்கள் கேட்கும் வரம் தர போகிறார். கந்தன் போகிறார்.
முடியல.
தாய் சித்திர தேரில் ஏறி வரும் காட்சியை பார்த்தால்
ஓம் சக்தி என்றதும் வருகிறார். அம்மா வருகிறார்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஐந்து தலை நாகமாக வருகிறா. தாய் வருகிறா. ஓம் சக்தி என்றதும் வருகிறா. அம்மா வருகிறா. ஐந்து தலை நாகமாக வருகிறா. தாய் வருகிறா.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மெய் சிலிர்த்து போவீர்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம்
Stop, stop, never, never.
Om Shakti Om Shakti Om Shakti Om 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 Shakti Om Shakti Om Shakti Om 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 Shakti Om Shakti Om Shakti.
Why blood? Ah, same blood.
அவ்வளவு அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
பெரிய மைக்கு மோகனு பேசு.
ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க அருகில் அப்பன் சிவலிங்கத்தினுடன் வீற்றிருக்கும் தாயின் அழகோ தனி அழகு.
பாரு, இந்தா பாத்துக்கோ, இந்தா பாத்துக்கோ, ஏ நல்லா பாரு, நல்லா பாரு, நல்லா பாரு. பாத்தியா பாத்தியா பாத்தியா, தேவதடி தேவதடி தேவதை.
அங்கு உள்ள மக்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ஆனா உனக்கு செம லக்கு மச்சான்.
தாய் அன்னை பூரணியாக இருப்பதால் இங்கு அன்னதானத்துக்கு குறைவே இல்லை. எத்தனை கோடி அடியார்கள் வந்தாலும் பகலும் இரவும் அன்னதானம், தங்கும் வசதியும் உள்ளது. மதம் இனம் தாண்டி இலங்கையில் மட்டுமல்ல வெளியூர்களிலும் இருந்து வரும் பக்தர்கள் ஏராளம். அவ்வளவு சக்தி வாய்ந்த தாய்தான் இவா. இவாவை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னும் ஒரு அற்புதமான ஒரு வரலாறு உங்களுக்கு சொல்லுவேன், கேளுங்கள்.
புளியதீவிலிருந்து பாம்பு பூ கொண்டு வந்து பூஜிப்பதை இன்னும் சில பேர் பார்த்துள்ளார்கள். கோயில் வடக்கில் உள்ள கடலில் பாம்பு சுற்றிய கல்லையும் கருடன் உட்கார்ந்திருந்த கல்லையும் பார்த்திருப்பீர்கள். இந்தியாவிலிருந்து யாழ்ப்பாணம் வியாபார நோக்கத்தோடு வந்த வணிகரில் ஒருவர் சிவபக்தர் ஆவார். அவர்கள் தங்கள் வியாபாரத்தை முடித்து ஊர் திரும்பி செல்லும் போது கடலில் ஒரு பாம்பு பூ கொண்டு வர கருடன் கிடத்துவதையும் பாம்பு பயப்படுவதையும் பார்த்த சிவபக்தர் கவலைப்பட்டு உடனேயே படகு ஓட்டியிடம் சொல்லி பாம்புக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்றியது மட்டுமல்ல, கருடனிடம் பாம்புக்கு கிட்ட வரக்கூடாது, உனக்கு என்ன வேணும் என்றாலும் கேள், பாம்பை விட்டுவிடு பாவம் என்று கூற கருடனாக வந்த அம்பாள் கேட்டுள்ளார், எனக்கு நயினாதீவில் ஆலயம் அமைக்க வேணும் என்று கேட்க சிவபக்தரான வணிகர் ஓமென்று சத்தியம் பண்ணி வாக்கு கொடுத்தாராம். அந்த கடலிலே பாம்பும் கருடனும் கல்லாகி போனார்களாம் என்று வரலாறு கூறுகிறது. பின் ஊர் திரும்பினவர் தன் வேறு வேளையில் சத்தியத்தை மறந்துட்டாராம். ஆனால் அவரின் மனைவி அடிக்கடி பாம்பையும் கருடனையும் கனவு கண்டு கொண்டே இருந்தாவாம். அதை பற்றி கணவரிடம் ஒரு நாள் கூற, அதன் பின் அவர் மனைவியுடன் நடந்தவைகளை சொல்ல மனைவி உடனேயே கோயிற் பணிகளை தொடர வேணும், பின் எங்கள் வம்சத்தை பாதிக்கும் என்று சொல்லி கோயிலை கட்ட சென்றார்களாம். ஆனாலும் இடத்தை தவற விட்டுட்டார்கள். எங்க கட்டுவது என்று யோசித்துக் கொண்டு நிற்க நயினாதீவில் ஒரு அசிரீரி கேட்டதாம், இங்கு கட்டு என்று. அவர்கள் அங்கவே கட்டுவதற்கு அந்த இடங்களை துப்புரவு செய்ய பெரிய அற்புதமும் ஆச்சரியமுமா. என்னவென்றால் அம்மனின் திருவுருவம் அகப்பட்டது. அதை அப்படியே அந்த இடத்திலேயே மூலஸ்தானமாக அமைத்து கட்டினார்களாம். எப்பவும் எக்காரணமும் அந்த சிலையை எடுக்க முடியாதாம். கும்ப அபிஷேகத்துக்கு கூட எடுப்பதில்லையா. இவ்வாறு மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம்தான் நாகபூசணி தாயாக வீற்றிருக்கும் புவனேஸ்வரி தாய். கூடுதலாக இங்கு அனலதீவு எல்லாம் சித்தர்கள் வாழ்ந்த இடமாம் வரலாறு கூறுகிறது. இவ்வாறு தாயின் வரலாறு நிறைய சொல்லலாம். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம்.
போங்க போங்க போங்க.
Hello uncle.
வாங்கம்மா. போங்க போங்க போங்க.
ம் போங்க போங்க போயா.
ஏய், என்னடா இது, வீட்டுக்கு வரவங்க போங்க போங்கன்னு விரட்டிட்டு இருக்க?
உள்ள போங்கயான்னு மரியாதையா சொன்னையா.
இந்த முறை 26ஆம் தேதி 6ஆம் மாதம் வியாழக்கிழமை 2025ஆம் ஆண்டு 12 மணிக்கு அம்மாக்கு கொடியேற்றமா. 8ஆம் தேதி 7ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை இரவு சப்பரமுமா. 9ஆம் தேதி புதன்கிழமை பகல் தேரும் பின் பச்சை சாத்தலுடன் இரவு அம்பா கொடி தரிசனமுமா. 10ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பகல் தீர்த்தோற்சவத்தோடு இரவு கொடியிறக்கமுமா. நீங்கள் அம்மாக்கு வளமையாக விரதம் இருப்பவர்களும் இனி இருக்க ஆசைப்படுபவர்களும் முதல் நாளே வீடு வாசல் எல்லாம் சுத்தம் செய்து அம்மாவின் படம் இருந்தால் அல்லது வேண்ட முடிந்தவர்கள் வேண்டி அல்லது பிரிண்ட் எடுத்து பிரேம் போட்டு உங்க உடல் நலத்துக்கும் வசதிக்கும் ஏற்றவாறு 15 நாளும் தாயின் படத்துக்கு முன் ஒரு நெய் விளக்கு ஏற்றி ஒவ்வொரு நாளும் பால் பழமும் உங்களால் இயன்றால் ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்து விளக்கை ஏற்றி உங்களுக்கு தெரிந்த அம்மாவின் போற்றியோ பாடல்களோ சொல்லியோ கேட்டோ
செத்த குழவை போடுங்கம்மா, போதும்மா.
தூபதீபம் காட்டி வணங்கி உங்கள் வேண்டுதல்களை கேட்டு பாருங்கள். தாயின் குடி இறங்க முன் உங்களுக்கு என்ன கஷ்டம் கவலை இருந்தாலும் இறக்கி வைப்பா தாய். இது உண்மை. என் அனுபவத்தில் சொல்லுகிறேன், கேளுங்கள். சொல்லும் போதே புல்லரிக்கிறது. மிகவும் பாசமான தாய், மிகவும் சக்தி வாய்ந்த தாயுமாவா. நீங்கள் கூப்பிட்ட உடனேயே ஓடி வந்து காப்பது மட்டுமல்ல,
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா, அப்படி ஓடியும்.
உங்களுக்கு காவலாக உங்கள் வீட்டிலே சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்து உங்கள் வம்சத்தை பரம்பரை பரம்பரையாக காத்து வருவா. எல்லோரும் கெட்டியாக பிடிக்கவும். நான் அவாவை பிடித்த பின் அத்தனை தாயும் என்னை தேடி வந்துள்ளார்கள்.
எதை தேடி சென்றோமோ, எதை வேண்டிக் கொண்டோமோ, நிறைவேற்றி என்னாலும் தருவாளம்மா.
பாத கமல பூஜை செய்தால் போதுமே, பல நூறு பலன்கள் நம்மை வந்து சேருமே.
வற்றாப்பளை அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை.
சரணடைந்தோம் பத்தினியே கண் பாரம்மா, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண் பாரம்மா.
எல்லா தாயும் அவதான். போக முடிந்தவர்கள் போகலாம், போக இயலாதவர்கள் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே நான் சொன்னது போல் தாயை இணைத்து சுத்தபத்தமாக விளக்கு ஏற்றி அம்மாவை 108 தரம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொல்லி ஓடிவாமா என்று கூப்பிட்டு பாருங்கள். உடனேயே தாயின் அற்புதத்தை உணருவீர்கள். திருப்பியும் சொல்லுகிறேன், உங்கள் வீட்டில் குடியேறி உங்கள் வம்சத்தை காலகாலமாக காப்பது மட்டுமல்ல, அத்தனை சக்தி தாய்மாரையும் கூட்டி வந்து உங்கள் வீட்டில் தங்க வைப்பா. யார் கைவிட்டாலும் அவ கைவிட மாட்டா. உங்களை சுற்றி இருப்பவர்களில் யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்பதை உடனேவே தெரிவித்து விடுவா. நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கே காட்டுவா. ஏனென்றால் நாகபூசணியும் அவாதான், மனோன்மணியும் அவாதான், ராஜ ராஜேஸ்வரியும் அவாதான். ஏன் அந்த அகிலாண்ட நாயகி பராசக்தியே அவதானே. அவாவுக்கு ஆலயம் வெளியூர்களிலும் அமைக்கப்பட்டு அதே நாளில் திருவிழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். எல்லோரும் உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பூசைகளுக்கும் அன்னதான அபிஷேகத்துக்கும் ஆலயத்துக்கு ஏதாவது கொடுத்து உதவவும். மிகவும் வெயில் காலம் என்றபடியால் தண்ணீர் பந்தலுக்கும் உதவலாம்.
தண்ணி உடனே வரணும்.
உடனே தண்ணி வரணும்னா 1 கிலோ வெங்காயம் வாங்கி ஊறி கண்ணுல இருந்து வரும். வெய்யா போன.
அங்கு இருக்கும் யாசகருக்கும் ஏதாவது உதவுவது மிகவும் சிறந்தது. தாயே அங்கிருந்து உங்களை சோதிப்பார்.
ரொம்ப பசியா இருக்குது, கூடோ கஞ்சியோ இருந்தா குடுக்கணும்.
கூடு என்னத்தா கூடு, இந்த ஊரை காப்பாத்தின உனக்கு சக்கரை பொங்கலை வச்சு கொண்டு வந்திருக்கேன். டன்டடாய்.
இவைகள் செய்ய உங்களிடம் வசதி இல்லாவிட்டால் கவலை வேண்டாம். சுத்தபத்தமாக உங்கள் வீட்டில் உள்ள பூக்களை ஆய்ந்து அந்த பாம்பு கொண்டு போனது போல் கொண்டு போய் பூசைக்கு கொடுக்கலாம். மாலை கட்டியும் கொடுக்கலாம். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை, ஏன் வியாபாரிகளுக்கும் 15 நாளும் ஆனந்தம்தான். ஒவ்வொரு நாளும் மேளதாளம் முழங்க, நாதஸ்வர வாத்தியம் ஒலிக்க, அரோகரா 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 என்ற ஒலி யோசையோடு பக்தர்கள் பஜனை பாட, காவடிகளும் ஆட, பாவையர்கள் பால்குடங்கள் சுமந்து தீச்சட்டிகள் ஏந்தி வர அம்மா வீதி வலம் வரும் காட்சி பார்க்கவே கொடுத்து வைத்திருக்க வேணும். அங்கு தங்கும் வசதியும் போக்குவரத்து வசதியும் மிகவும் அழகாக செய்துள்ளார்கள். ஏழைகள் பணக்காரர்கள் என்று அல்ல, எல்லோரும் போய் அம்மாவின் தரிசனத்தை பெறவும். உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் நிறைவேற வேணும் என்று என் வீட்டு பூசையில் வேண்டுவேன். யாருக்காவது ஏதாவது வேண்டுதல் இருந்தால் என்னிடம் சொல்லவும், கட்டாயம் உங்களுக்காக வேண்டுவேன். புரியுதா? யோசிக்காதீர்கள். ஓகே, எல்லோரும் அம்மாவின் தரிசனத்தை பெறவும். எல்லோருக்கும் நாகபூசணி தாயின் திருவிழா வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.
பக்தர்கள் போற்ற திருவிழா கண்டே 15 நாட்கள் பெருவிழா கொண்டே. பக்தர்கள் புடை சூழ பவனி வருவாள், பக்தர்கள் புடை சூழ பவனி வருவாள். புவனேஸ்வரி அம்பாளும் பொலிவு பெறுவாள். நாகமதை கொண்டவளே நாகபூசணி, நல்ல விழா கண்டிடுவாள் நல்லூரிலே.